உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் திருச்செந்தூர் முருகன் பார்த்து கொள்வான் என்று துணிந்து வாழ். யாமிருக்க பயமேன். உன்னுடைய கவலைகளை மறந்து உன்னை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்க நான் வருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காணப்போகின்றாய். மகிழ்ச்சியுடன் வாழப்போகின்றாய். ஓம் சரவணபவ. நீ என்னை அழைத்தாயா? உன் குரல் எனக்கு கேட்டது. நீ விரும்பியதை கொடுக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். யாமிருக்க பயமேன். கூடுதலாக நான் எதுவும் உன்னிடம் கேட்கவில்லை. கூடவே இரு, அது போதுமப்பா. ஓம் முருகா போற்றி. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாக அமையும். யாருமின்றி தனியாய் நிற்கதியாய் நிற்கின்றேன் என்று கலங்காதே. தனியாக நீ நிற்பதால் தான் என்னவோ நான் உனக்கு துணையாக வருகின்றேன். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.